ஏன் மணி, இன்னைக்கு தொழிலுக்கு எங்க போலாம்?
உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? மனுஷனா நாணயம் வடையா? உனக்கெல்லாம் ஒரு வேஷ்டி சட்டை. அடச்சே,
என்னப்பா சட்டை கிட்டன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க? சட்டை கழட்டி வச்சிருவோமா?
மணி, நம்மள இல்ல, வா.
என்னைய நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம உட்கார்ந்துட்டு இருக்க. இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாம போகவே மாட்டேன்.
சார், என்ன சார் பிரச்சனை?
நீ யாரியா?
அது அவங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவன்.
என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுங்க.
இந்த ஆள் ஒரு மாசத்துல திருப்பி தரேன்னு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கினான். எட்டு மாசம் ஆச்சு, வட்டியும் வரல அசலும் வரல. என்ன அர்த்தம்?
சாந்தியோட கல்யாணத்தப்போ வரதட்சணை கொடுக்கறதுக்காக வாங்கினது.
யோ, கல்யாணம் ஆகி பொண்ணு பூவையும் பொட்டையும் இழந்துட்டு வந்து நிக்கிறா, இப்ப போய் கடனை கேட்டுக்கிட்டு.
பொண்ணு உதவியான எங்கட?
யோ, மேற்கொண்டு எதனா பேசின ஒரு வாரத்தை உன் பணம் திரும்பி வரும், போதுமா? நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு ஏற்பட்ட கடனை நான் அடைக்கிறேன்.
பூவோடு உங்களை பாக்குறப்போ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவரோட போட்டோக்கு போடுறதுக்காக தான் பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. உங்க கல்யாண கடனை கொடுத்து அந்த கணக்கை முடிச்சிடுங்க. ம், அந்த கடன்காரன் வராம இருந்தா உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுங்கிறதே நீங்க மறந்துடலாம்.
ரொம்ப நன்றிங்க. அப்பா கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் இந்த பணத்தை திருப்பி தர சொல்றேன்.
நானும் அதே தான் ஆசைப்படுறேன். அப்பா கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் திருப்பி தர சொல்லுங்க. நான் பணத்தை சொல்லல.
இந்த கவர்ல இருக்க ஸ்டாம்புக்கு ஒரு வாட்டி முத்திரை குத்தியாச்சுன்னா மதிப்பு அவ்வளவுதானே.
மதுரையில இருந்து எப்போ வந்தீங்க?
இப்பதான்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நான் எப்பவும் தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏன் என்னவோ போல இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லையே,
ம், இந்தாங்க இந்த பூவை தலையில வச்சுடுங்க. என்னங்க
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
நான் சொல்ல போறது சும்மா ஒரு பேச்சுக்கு தான். நான் ஒரு நேர்மையான இன்ஸ்பெக்டரா இருக்கிறதுனால எனக்கு ஏகப்பட்ட விரோதிங்க.
தெரியும், அவங்களால உங்களை எதுவும் செய்ய முடியாதுங்கிறதும் தெரியும்.
இல்ல, என்னை அழிக்கணும்னு எல்லா விரோதிகளும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அவங்களால நாளைக்கே எனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டு நான் நினைவு திரும்பாம கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன்னு வச்சுக்குவோம்.
என்னங்க நீங்க நல்ல நாள் அதுவும் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, சும்மா ஒரு பேச்சுக்கு தானே.
நான் கோமாவுக்கு போயிட்டா என் தம்பி ராஜா என்ன மாதிரியே இருக்கிறதுனால எனக்கும் அவனுக்கும் உள்ள உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி என்ன அந்த நிலைமைக்கு ஆளாக்கணும், உங்களை பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்கிறான். இன்ஸ்பெக்டர் தினகரன் அவன் மாற அவன் அண்ணி கிட்ட சம்மதம் வாங்கணும்னு நினைக்கிறான். அவன் அண்ணியோட சம்மதம் கிடைக்குமா?
உங்களுக்கு நிச்சயமா அந்த மாதிரி ஒரு நிலைமை வராது. இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு நீங்க கேட்டதுனால சொல்றேன். உங்களுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்து உங்க தம்பி எதிரிங்களை பழிவாங்கன்னு நினைச்சா நானே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைப்பேன்.
அப்ப என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க நீ? ஆமா நீ, நான் ராஜா. எது நடக்காதுன்னு சொன்னீங்களோ அது நடந்துருச்சு. அண்ணனை எதிரிங்க பழி வாங்கிட்டாங்க. அண்ணன் இப்ப நினைவு இல்லாம ஆஸ்பத்திரியில இருக்காரு. நீ
என்னங்க, நான் உங்க உமா வந்திருக்கேங்க. என்னங்க என்னங்க, என் கூட பேச மாட்டீங்களா? என்ன பாருங்க. என்ன தனக்கு சார் யோசனை பண்றீங்க? உங்களுக்கு தேவையெல்லாம் வசதியான வாழ்க்கை தானே. என்ன கொன்னுடுங்க. இந்த கூட்டத்தை அழிக்க ஒரே நம்பிக்கையா இருந்தது நீங்க தான். இப்ப நீங்களும்.
இன்ஸ்பெக்டர் தினகரன் மேல நீங்க வச்சிருக்க நம்பிக்கையை நான் பொய்யாக்க விரும்பல. நான் இன்ஸ்பெக்டர் தினகரன் இல்ல, அவரோட தம்பி ராஜா. நல்ல சிவத்தோட ஆளுங்க அடிச்சதுல எங்க அண்ணன் நினைவு திரும்ப முடியாத நிலைமைக்கு போயிட்டாரு. இவங்களோட சேர்ந்து இவங்களை அழிக்கலான்னு வந்த வந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு சோதனை. உங்களை மாதிரி ஒரு அப்பாவி பொண்ணை பாதிச்சு என் கடமையை முடிச்சுக்க நான் விரும்பல. நான் வரேன்.
ஒரு நிமிஷம், இவங்களை விட்டு வச்சா இன்னும் எத்தனையோ உயிர் போக போகுது. அதனால என் உயிர் போறதுல தப்பு இல்ல. என் கதை நல்ல சிவன் கையால முடியும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு இப்படி ஒரு சாவு வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
மைக்கேல், உங்க பொண்டாட்டிய பத்தி இத்தனை பேருக்கு முன்னாடி இவ்வளவு கேவலமா பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க நீங்க தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி இல்லையா?
என்ன தாலி தாலியும் பயமுறுத்துற? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு தாலி.
தாலிக்கு இப்படி ஒரு விளக்க சொன்னால் நீங்களா தான் இருக்க முடியும். சரி, உங்க பொண்டாட்டியை விடுங்க, பிறக்க போற உங்க குழந்தையோட வாழ்க்கையை நினைச்சீங்களா?
ஏ, அது வாழ்க்கை என்ன ஆகும்? கார் டிரைவர் அப்பா நினைச்சுக்கோ, நினைச்சுக்கிட்டுமே.
இனிமே எப்படிங்க இந்த ஆளோட வாழ போறீங்க?
தினகர், எனக்கு இந்த பொம்பளை சென்டிமெண்டே கிடையாது. வேணும்னா அவளும் கார் டிரைவரோட போட்டுமே.
அண்ணி, நான் நினைச்சதை சாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். மைக்கேலுக்கு அவன் மனைவி கையாலே மரண தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன். இனிமே நல்ல சிவமும் சர்மாவும் தான் பாக்கி. அவனுங்களையும் அழிச்சாச்சுன்ற நல்ல செய்தியோட நான் வர்றப்ப அண்ணன் குணமாயிடுவான்னு நான் நம்புறேன். நான் வரேன். நீ
வாங்க.
நாளைக்கு ஆபரேஷனா? இனிமே எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சேகர், நம்ம ரெண்டு பேருமே காலங்கடந்து சந்திச்சது தப்பு. அவர் போனதுக்கு அப்புறம் நான் இன்னும் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே எனக்குன்னு ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. ஆனா என்னால அதை நிறைவேற்ற முடியல சேகர். உங்க ஆசையை நிறைவேற்றாத எனக்கு எனக்குன்னு உள்ள ஒரு ஆசையை நிறைவேற்றுவீங்களா சேகர்?
சொல்லு சாந்தி, இப்போவாது உன் ஆசை என்னன்னு சொல்லு, நான் நிறைவேத்துறேன். சொல்லு
சேகர், எனக்கு கல்யாணமாகி நான் கற்பனை பண்ணி வச்ச மாதிரி புருஷன் கிடைச்சப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா என் முகூர்த்த புடவை கசங்கிறதுக்குள்ள எனக்கு இந்த புடவை கொடுத்துட்டாங்க. என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்களுக்கு நீங்க நிச்சயம் பதில் சொல்வீங்கன்னு நான் நம்புறேன். என்னோட சிதைஞ்சு போன வாழ்க்கை இந்த டைரியில இருக்கு. நான் ஏற்கனவே செத்தவன், கவலைப்படாதீங்க.
சாந்தி.
சாந்தி.
Good morning doctor.
Inspector Dinakar இங்க அட்மிட் ஆயிருக்காரா?
இல்ல டாக்டர்.
வா சேகர், சாந்திக்கு ஆபரேஷன் நடந்துருச்சா?
ராஜா, ராஜா என்ன மன்னிச்சிடுறா. நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன். உன்னை பத்தி யாருக்கு தெரியக்கூடாதோ, எவன் என் சாந்தி வாழ்க்கையை அழிச்சானோ அந்த நல்ல சிவத்துக்கிட்ட உன்னை பத்தின எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்.
சேகர், என்னடா சொல்ற?
நீ இன்ஸ்பெக்டர் தினகரன் ராஜாங்கிற உண்மையை அவங்க கிட்ட சொல்லிட்டேன். கோமாவில இருக்க உங்க அண்ணனை தேடி கொண்டு வர எல்லா ஆஸ்பத்திரிக்கும் ஆளுங்களை அனுப்பிச்சிட்டான்.
வீட்டுல யாரும் போன் எடுக்கல. அண்ணியும் குழந்தையும் நல்ல சிவன் கடத்திட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அவங்கள காப்பாத்த நான் இன்ஸ்பெக்டர் தினகரன் அங்க போயே ஆகணும்.
ராஜா, அதான் நீ தினகர்ல நமக்கு தெரிஞ்சு போச்சே.
என் பிளான் அது இல்ல.